எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. திக்கீர்களின் சிறப்புகள். இஸ்முல் ஆலமுக்கு பின் கேட்கப்படும் அனைத்து துவாக்களும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று பல ஹதீஸ்களில் வந்துள்ளது. ஆனால் இஸ்முல் ஆலம் எது என்று பல கருத்துகள் உள்ளன. 20 கருத்துகள் இருப்பதாக சுஹு இத்தி ரஹ் அத்துர்ருல் முஹஷம் பி இஸ்மில் அஹசம் என்ற நூலில் குறிப்பிட்டு உள்ளார்கள். இஸ்முல் ஆலம் ஓதுவதற்கு முன் 11 முறை சலவாத் ஓத வேண்டும். ஓதி முடித்ததும் சலவாத் மீண்டும் 11 முறை ஓத வேண்டும். நாம் அதில் முக்கியமான சில இஸ்முல் ஆலத்தின் பற்றி பார்க்கலாம். முதலில் அல்லாவின் திருப்பெயரான யா அர்ரஹ்மர் ராஹிமீன். இதற்கு அர்த்தம் கிருபையாளருக்கெல்லாம் கிருபையானவனே. சோதனையில் சிக்கியுள்ள மனிதர்கள் இந்த திருப்பெயரை ஓதினால் சோதனை நீங்கும். மேலும் நபி அய்யூப் அலை அவர்கள், யா அல்லாஹ், நான் சோதனையில் சிக்கி உள்ளேன், நீ அர்ஹமர் ராஹிமீனாக இருக்கிறாய் என்று கூறினார்கள். இந்த துவாவின் பலன் குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது. நாம் அவருடைய துவாவை ஏற்றுக்கொண்டோம், மேலும் அவருடைய சிரமத்தை போக்கினோம். சூரத்துல் அன்பியா 83. அடுத்ததாக அல்லாவின் திருப்பெயரான யா ஹய்யு யா கய்யூம் யா அல்லாஹ். யா ஹய்யு அதற்கு அர்த்தம் நித்திய ஜீவனே. யா கய்யூம் நிலையானவனே என்று அர்த்தம். யா அல்லாஹ் அல்லாவே. இந்த இஸ்முல் ஆலத்தை நாம் அதிகமாக கூறி அல்லாவிடம் துவா கேட்டால் அல்லாஹ் நம் துவாவை ஏற்றுக்கொள்வான். பணப்பிரச்சனை, துன்பம், கவலை, நோய் அனைத்தும் நீங்கும். அடுத்ததாக யா ஜல் ஜலாலில் வல்லிக்ராம். இதற்கு அர்த்தம் கம்பீரமும் கருணையும் உடையவனே. இந்த திருநாமத்தை கூறி நாம் அல்லாவிடம் திக்கிர் செய்யும் போது அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். நம் துவாவை உடனே ஏற்றுக்கொள்கிறான். புண்ணியம், தகுதி, செல்வம் பெற இந்த துவாவை அதிகமாக ஓதி வரலாம். ஒருவர் பிறரின் தேவையற்று இருக்க இந்த திக்கிரை அதிகமாக ஓதி வர வேண்டும். இந்த திக்கிரை அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்தால் அவரை பிறரிடம் தேவையற்றவனாக ஆக்கிவிடுவான். பொருட்கள் பாதுகாப்பு இருக்க, நோய் நீங்க, குடும்பத்தில் பாதுகாப்பு பெற இந்த திக்கிரை அதிகமாக ஓதி வரலாம். யா மாலிக்கல் முல்க். இதற்கு அர்த்தம் அரசாட்சிக்குரியவனே என்று அர்த்தம். செல்வம் பெருக, நம் நாட்டங்கள் நிறைவேற, எல்லாவற்றிலும் சிறப்பாக இருக்க இந்த திக்கிரை அதிகமாக ஓதி அல்லாவிடம் துவா செய்தால் நம் துவாவை அல்லாஹ் உடனே ஏற்றுக்கொள்வான். எல்லாவற்றிலும் வெற்றி பெறவும் இந்த திக்கிரை ஓதலாம்.
இத்தனை அழகான இஸ்முல்லால திருநாமங்களை ஓதி அல்லாஹ்விடம் ரம்ஜான் மாதத்தில் நோன்பு இருந்து கொண்டு நாம் அனைவரும் துவா செய்வோம். நம் எல்லோருடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நம் எல்லோருடைய துவாவை உடனடியாக ஏற்று நம் தேவைகளை நிறைவேற்றுவாயாக. இம்மையிலும் மறுமையிலும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக. நோய், துன்பம், கவலை அனைத்தையும் நீக்குவாயாக. பணத்தில், உணவில் பர்க்கத் ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ், கடனில் உள்ளவர்களின் கடனை நீக்குவாயாக. ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்வான சொர்க்கத்தை நம் எல்லோருக்கும் தருவாயாக. நரக நெருப்பை விட்டும் கபரின் வேதனை விட்டும் காப்பாற்றுவாயாக. இந்த திக்ர்களை தொழுகை முடித்துவிட்டு நூறு நூறு முறை ஓதி துவா அல்லாஹ்விடம் கேட்கலாம். நாம் எப்பொழுதும் ஓதிக்கொண்டே இருக்கலாம். அவ்வளவு சிறப்பு மிக்க திக்கிர்கள், அதிக நன்மை உள்ள திக்கிர்கள். ஆகவே தினமும் நீங்கள் ஓதி பயனடையுங்கள். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ். ஆமீன்.